ஃப்ரெண்ட்ஸ், இந்த வயசானவர் ஒரு ஸ்டோரில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாரு. பில்லு இரநூத்தி முப்பது ரூபா வருது. இவர்கிட்ட இரநூறுவா தான் இருக்குது. அதனால ஒரு பால் பாக்கெட்டை எடுத்துக்கிட்டு இந்த இரநூறுவாயை வச்சுக்கிங்க, என்கிட்ட அவ்வளோதான் இருக்குன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு தான் கையில் இருக்க முப்பது ரூபாயை போட்டு இரநூத்தி முப்பது ரூபாயை கொடுக்குறாங்க. இது அந்த ஸ்டோருடைய மேனேஜர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பரவாயில்ல அங்கிள், நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போங்க, நான் என்னுடைய கை காசை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்கே வந்த மேனேஜர், இது போல நீ பண்ணிக்கிட்டே இருந்த அப்படின்னா இன்னைக்கு இந்த கிழவன் நாளைக்கு இன்னொரு கிழவனும் வந்துகிட்டே இருப்பானா, உன்னுடைய ஷிஃப்ட்ல நீ கொடுத்துட்டு போயிடுவா, மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, இதனால ஸ்டோரில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும், அதனால நீ இங்கேருந்து வேலையை விட்டு போயிடுன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுறாரு. அந்த வயசானவருக்கு நம்மளால ஒரு பொண்ணுடைய வேலை போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இந்த பொண்ணு ரூமுக்கு வந்தோடனே தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா கடவுள் நம்ம கூட இருப்பாருன்னு சொன்னியே, இப்போ என்னுடைய நிலைமையை பாத்தியான்னு சொல்லி கதறி அழுவுறாங்க. அடுத்த நாள் வேற ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போறதுக்காக ரோட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு கார் வந்து நிற்கிது. உங்களை எங்க கம்பெனியுடைய மேனேஜர் கூப்பிட்டாரு வாங்கன்னு சொல்லி அந்த கார்ல அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா யார் மேனேஜர் அப்படின்னா அந்த ஸ்டோர்ல பொருள் வாங்கிட்டு இருந்தார்ல அந்த வயசானவர் தான். உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய இரக்க குணமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, உனக்கு மூணு மடங்கு என்னுடைய கம்பெனில சம்பளம் அதிகம், நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கணும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார்.